வந்தே மாதரம் ஜெய வந்தே மாதரம்னு தொடங்குது. ஜய ஜய பாரத ஜய ஜய பாரத ஜய ஜய பாரத ஜய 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 வந்தே மாதரம் ஜய வந்தே மாதரம். இப்படி அந்த முதல் அமைப்பு போகுது. ஆரிய பூமியில் நாரியரும் நர சூரியரும் சொல்லும் நீ வீரிய வாசகம் வந்தே மாதரம். ரெண்டே ரெண்டு ரெண்டு லைன்ஸ். இப்படி ரெண்டு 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 லைன்ஸா நாலு செட் இருக்கு. ஆரிய பூமியில் நாரியரும் நர சூரியரும் சொல்லும் வீரிய வாசகம் வந்தே மாதரம். நொந்தே போயினும் வெந்தே மாயினும் நந்தே சத்தரு வந்தே சொல்வது வந்தே மாதரம். இப்படி போகுது. இதெல்லாம் ஒரு காலத்துல ஒரு எழுச்சிக்காக எந்த வகையான சோசியல் மீடியாவும் இல்லாத நாட்கள்ல தெருக்கூத்துகளும் சின்ன சின்ன பாடல்களும் இதுதான் உணர்வை அதிகப்படுத்தி இந்த நாட்டை விடுதலை பெற வச்சது. இன்னைக்கு நாம ஒரு ஓரத்துல உட்கார்ந்து சிரிக்கிறோம்னா, நாம குசு குசுப்பா பேசுறோம்னா அதுக்கு காரணம் இந்த லிபரேஷன் தான். சரியா? இந்த கடைசி இது, ஒன்றாய் நின்றினி வென்றாயினும் உயிர் சென்றாயினும் வழி குன்றாதோதுவோம் வந்தே மாதரம். இந்த நாலு ஸ்டான்ஸா தான் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை அந்த காலத்துல கொடுத்தது.